Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு: விதிமீறி செல்லும் வாகனங்கள். வாங்க கதை கேட்போம். பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறான் தருண். அன்று ஞாயிறு விடுமுறை என்பதால் டிவியில் காலை செய்திகளை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது வீட்டுக்குள் நுழைந்தார் அவனது அண்ணன். தருண், ரெண்டு துணிப்பை எடுத்து வா, உழவர் சந்தையில் போய் காய்கறி பழங்கள் வாங்கி வருவோம் என்றான் அவனது அண்ணன். டிவி பெட்டியை ஆஃப் செய்து பைகளை தேடி எடுத்து வந்தான் தருண். காரின் முன்புறம் இடப்பக்க இருக்கையில் ஏறினான் தருண். உழவர் சந்தை நோக்கி கார் சென்றது. வழியில் சாலை நான்கு புறம் பிரியும் இடத்தில் சிக்னல் இருந்தது. அதில் மஞ்சள் நிறம் மாறி சிவப்பு விழுந்து விட்டது. வண்டியை நிறுத்தாமல் செலுத்திக் கொண்டிருந்தார் அவனது அண்ணன். பரபரத்த தருண், சிக்னலை மதிக்க வேண்டாமா அண்ணா, நீங்க மனம் போன போக்கில் ஓட்டுறீங்க என்றான். காலை நேரத்தில் ரோட்டில் ஒருவருமே இல்லையே, இப்போ இங்கு நின்று நேரத்தை வீணாக்கணுமா என்றான் அவனது அண்ணன். போலீஸ் கூட இங்கு இல்லை, இனி யாருக்கு பயப்பட வேண்டும் என்றான் அவனது அண்ணன். அப்படி இல்லை அண்ணா, எல்லா சிக்னல்களிலும் கேமரா இருக்கிறது. விதிமீறி செல்லும் வாகனங்களை படம் பிடித்து காவல்துறைக்கு அனுப்பிவிடும். அவர்கள் அபராதம் விதித்து தகவல் அனுப்புவர் என்றான் தருண். மீறி அபராதம் செலுத்த தவறினால் வண்டி நம்பரை நோட் பண்ணி வண்டியை காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்று விடுவர். சில சமயம் வழக்குகள் கூட பதிவு செய்து கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்துவர். எனவே கவனமாக செயல்பட வேண்டும் அண்ணா என்றான் தருண். அவன் பேச்சை மதிக்காமல் காரை இயக்கிக் கொண்டிருந்தார் அவனது அண்ணன். உழவர் சந்தை வந்தது. இருவரும் இறங்கி சென்று தேவையான காய்கறிகள் பழங்கள் வாங்கி வந்தனர்.
ஒரு மாதத்திற்கு பின் அண்ணனின் அலைபேசிக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்தது. போக்குவரத்து காவல்துறை படத்துடன் அதை அனுப்பியிருந்தது. அதில் சிக்னலில் சிவப்பு விளக்கு எரிந்தபோது மதிக்காமல் கார் கடந்து சென்ற காட்சி பதிவாகியிருந்தது. அபராத விவரமும் குறிக்கப்பட்டிருந்தது. இதை பார்த்த அண்ணன், போக்குவரத்து விதிகளை இனி மதிப்பேன், தவறு செய்ய மாட்டேன் என தீர்மானமாக முடிவெடுத்தார். சாலை விதிகளை கண்டிப்பாக மதிக்க வேண்டும். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.